மேளக்காரன். ஒரு நாள் ஒரு மேளக்காரனும் அவனது மகனும் பக்கத்து கிராமத்தில் நடக்கும் திருவிழாவிற்கு மேளம் அடிப்பதற்காக சென்றார்கள். திருவிழாவின் முடிவில்
ரொம்ப நல்லா இருந்தது. இந்தாங்க கொஞ்சம் பணம். உங்க பையன் ஒரு திறமையான மேளக்காரன். இந்தாங்க. அப்பா, இந்த திருவிழா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மகனே, இந்த திருவிழாவுல நீ நல்லா வாசிச்ச.
அடுத்த வினாடி
என்ன பண்ற? வேற என்ன, மேளம் அடிக்கிறேன். நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்பா. வேண்டாம் மகனே, இந்த காடு முழுக்க திருடர்கள் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த சத்தம் அவங்களை எழுப்பிடும். பயப்படாதீங்கப்பா, நான் ஒரு தற்காப்பு கலை வாத்தியத்தை வாசிச்சு அவங்கள பயந்து ஓட செய்யறேன்.
அந்த சத்தம் பக்கத்திலிருந்த திருடர்களுக்கு கேட்டது.
டேய், ஏதோ ஒரு பணக்கார குடும்பம் வேட்டையாடுதுன்னு நினைக்கிறேன்.
அதே வேளையில்,
போதுண்டா மகனே, மறுபடியும் வாசிக்காத. அத ஒரு தடவை தான் வாசிக்கணும்.
ஆனால் அவன் நிறுத்துவதாக இல்லை.
மகனே, நான் சொல்றது கேட்க மாட்டியா? ஐயோ அப்பா, நீங்க ரொம்ப தான் பயப்படுறீங்க. நான் அந்த திருடர்களை பயந்து ஓட செய்யறேன். கவலையே படாதீங்க. என்னது இந்த சத்தம் மூணு முறை கேக்குது? இது கண்டிப்பா வேட்டையாடுறவங்க போடுற சத்தம் கிடையாது. யாரோ நல்லா பணம் சம்பாதிச்சு சந்தோஷத்துல போடுற சத்தம் மாதிரி இருக்கு. வாங்க, அவங்கள போய் தாக்குவோம்.
திருடர்கள் சீக்கிரமே அவர்களை கண்டுபிடித்து விட்டனர்.
நில்லுங்க, நகராதீங்க. மரியாதையா உங்ககிட்ட இருக்கிற பணத்தை கொடுத்துருங்க, இல்ல உங்களை கொலை செஞ்சிருவோம்.
அவர்களிடம் இருந்த பணத்தை பிடுங்கிக் கொண்டு திருடர்கள் அங்கிருந்து சென்று விட்டனர்.
அப்பவே சொன்ன கேட்டியா? நீ கேட்கல. இப்ப பாரு, உன் கர்வத்தால நம்ம கிட்ட இருந்ததெல்லாம் இழந்துட்டோம். இது எனக்கு ஒரு நல்ல பாடம்பா, என்ன மன்னிச்சிருங்க.
நீதி: இடமறிந்து செயல்படுதல் நலம்.